நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, கிடைப்பது வரமல்ல வாழ்க்கை. ஆமாங்க, கண்டிப்பா நமக்கு கொடுப்பவர்களோட நம்ம சுத்தி தடுப்பவர்கள் தான் எண்ணிக்கை அதிகம். அப்படிப்பட்ட தடுக்கக்கூடியவர்களுடைய தொல்லை இனி இல்லை நிச்சயமான முறையில. ஒரே நேரத்துல இரண்டு கிரகத்தினுடைய வக்ரம், அதனால சுதந்திரமாக செயல்பட போகின்ற ராகு கேதுகள், தடுக்கின்ற இரண்டு கிரகங்களும் வக்ரமா இருக்குது. அதனால கண்டிப்பா உங்களுடைய தலையெழுத்து மாறப்போகுது. அப்படிப்பட்ட பலனை பற்றி பார்க்க போறோம். ஸோ நீங்க துளாராசியில பிறந்திருந்தா தவறாமல் முழுமையா இந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, Thulam rasi ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். காதலுக்கும் கல்யாணத்திற்கும் காரக கிரகம் இந்த சுக்கிர பகவான். துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரை நியாய தர்மத்திற்கு துணை போகக்கூடியவர்கள். எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரினா சரிதான், தப்புனா தப்பு தான் அப்படின்னு சரியான அளவுக்கு நியாய தர்மத்தை எடைபோட்டு சொல்லக்கூடியவர்கள். அதே போல தனக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் அந்த துரோகிகளுக்கு கூட தோள் கொடுத்து உதவி செய்யக்கூடிய குணம் படைத்தவர்கள் இந்த Thulam ராசியில பிறந்தவர். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு ஏற்கனவே சனிவன் வக்ரமாக இருக்கிறார். எங்க இருக்கிறார்? உங்களுடைய துலாமிற்கு ஐந்தாம் இடம் கும்பத்தில் சனிவான் வக்ரம் அடைந்து விட்டார். அதற்கடுத்து சுபகிரகமான குருவனுடைய வக்ரம் ஏற்பட போகுது அக்டோபர் 9ஆம் தேதி. ஸோ குருவான் எங்க இருக்கிறார்? உங்களுடைய துலாமிற்கு 8ஆம் வீடான ரிஷபத்துல இருக்கிறார். ஏற்கனவே குருவான் மறைஞ்சுதான் இருக்கிறார், அஷ்டமத்துல இருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட குருவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். நவம்பர் 15ஆம் தேதி சனிவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ அக்டோபர் 9ல இருந்து நவம்பர் 15 வரை ஒரே நேரத்தில் இரண்டு கிரகங்களுடைய வக்ரம். ஒரு பக்கம் சனிவான் வக்ரம், இன்னொரு பக்கம் குருவானுடைய வக்ரம். ஸோ இரண்டு கிரகத்தின வக்ரம் ஏற்படுகிறது. இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல ராகு கேதுகள் சுதந்திரமாக செயல்பட போகிறார்கள். ஸோ அதனுடைய பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற டீட்டெயிலை நம்ம பார்த்துருவோம். ஸோ முதல்ல உங்களுடைய துலா ராசிக்கு சனி பகவான் சுபகிரகம் உங்களுக்கு. ஏன்னா 4ஆம் வீடான மகரத்திற்கும் 5ஆம் வீடான கும்பத்திற்கும் அதிபதி சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து உச்சம் அடைவார். ஸோ பூர்வ புண்ணியத்திற்கு அதிபதியே சனிதான். ஸோ 4க்கும் 5க்கும் உரியவர் வக்ரமாக இருக்கிறார். அடுத்து குரு பகவான் உங்களுடைய துலாமிற்கு 3ஆம் வீடான தனுசுக்கும் 6ஆம் வீடான மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். 3ஆம் வீடுங்கிறது தைரிய வீரிய விஜயஸ்தானம், 6ஆம் வீடுங்கிறது எதிரி கடன் நோயை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்ப துளாராசிக்காரங்களுக்கு குரு பகவானால் நன்மையை விட தீமை தான் அதிகம் நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட தீமையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிற மறைஞ்சிருக்காரு. அவர் வக்ரம் அடைவது நல்லதுதான். அப்போ வரிசையாக நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா துளாராசியை பொறுத்த வரைக்கும் 3, 4, 5, 6 இந்த 4 வீட்டுக்குரிய இரண்டு கிரகங்களும் வக்ரம் அடைந்திருக்கிறார்கள்.
ஸோ அதனால எதுல நல்லது உங்களுக்கு நடக்க போகுது? முதல்ல 6க்குரிய குரு பகவான் 8இல் வக்ரம் அடைந்திருப்பது நல்லது. சரிங்களா? எதிரி கண்டிப்பா ஓய்ந்து போய் விடுவார்கள். எதிரிகளுடைய முயற்சி தோல்வியடைந்து விடும். கண்டிப்பா கடன் பிரச்சனை குறையும், நோய் பிரச்சனை தீர்க்கப்படும். கண்மூடித்தனமாக, அதாவது மறைமுகமாக இருந்து செயல்பட்ட எதிரிகள் கண்டிப்பா விலகுவார்கள். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வன போன்ற விஷயத்தால பாதிக்கப்பட்டிருந்தா அதுல இருந்து நீங்க மீண்டு வருவீங்க. ஒரு கடன் பிரச்சனை சிக்கி தவித்திருந்தா அதுல இருந்து வெளியே வர்றதுக்குண்டான வாய்ப்பினை கண்டிப்பா உங்களுக்கு கேது கொடுப்பாரு. ஏன் கேது கொடுக்கிறார் அப்படின்னா 12ல இருக்கிறார் கேதுவான். விரயத்தை அளிப்பார், செலவை குறைப்பார், பூர்வீக சொத்துல வரவை கொடுப்பார், வெளிநாட்டு பண வரவை கொடுப்பார் இந்த ஒரு நேரத்துல. இன்னொரு பக்கம் ராகு, 6ல இருக்கக்கூடிய ராகு வேலை மூலமாக, சரியான ஒரு வேலை தொழில் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுப்பாரு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ 6ல இருக்கக்கூடிய ராகு கடனை கட்டுப்படுத்துவாரு. ஸோ ஒரு பக்கம் வரவை கொடுத்து கொண்டே இருப்பார் ராகு, அதுல இருந்து தான் சந்தேகம் இல்லை. ஸோ இப்போ குருவனுடைய வக்ரம் ஏற்படுறதுனால கண்டிப்பா எதிரியும் கடனும் நோயும் கட்டுப்படும், அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஸோ இதற்கு அடுத்து 5ஆம் வீட்டுக்குரிய சனிவான் 5லயே வக்ரம் அடைஞ்சிருக்கிறது. ஒரு விஷயத்துல குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது என்ன, தேவையில்லாத காதல் சமாச்சாரம், காதல் விவகாரத்தால் குடும்பத்துல ஒரு பிரச்சனை குழப்பம் ஏற்பட்டிருந்தால் இந்த துளாராசிக்காரங்களுக்கு அதுல இருந்து மீண்டு வருவீர்கள். பிள்ளைகள் வழியில ஏற்பட்ட தொல்லைகள் இனி இருக்காது. அடங்காத பிள்ளைகள், தவறான வழிக்கு போன பிள்ளைகள் இனி திருந்துவார்கள், திரும்புவார்கள் உங்கள் பக்கம். ஸோ அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ உங்களை புரிந்து கொள்வார்கள், அதுக்குண்டான சான்ஸ் நிறைய உண்டு. பிரிந்து போன காதல் துணை மீண்டும் வந்து சேர வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அருமை, உங்களுடைய திறமை தெரியாமல் பல இடங்கள்ல உங்களை விட்டு விலகி சென்ற உறவுகள், உங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு அங்கீகாரம், கௌரவம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. அது சனிவனுடைய வக்ரத்தால் நிச்சயமா உங்களுக்கு ஏற்பட போது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் தவறான பழக்க வழக்கத்திற்கு துளாராசிக்காரங்க அடிமையா இருந்தால் அது வந்து மீண்டு வருவீர்கள். நான் முதலே சொன்ன மாதிரி தேவையில்லாத காதல் சமாச்சாரம் அது கண்டிப்பா முடிஞ்சிரும் இந்த ஒரு காலகட்டத்துல. மேலும் வைத்த அரியர், டிகிரி போன்ற பட்டப்படிப்புக்கு வைத்த அரியர் கொஞ்சம் சரி செய்யப்படும். அந்த அரியர்லாம் முடிச்சு பட்டப்படிப்பை கையில வாங்கிடுவீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆக மொத்தம் இந்த குடும்ப விஷயத்திற்கு இந்த காதல், தேவையில்லாத சமாச்சாரம், தேவையில்லாத பழக்க வழக்கம். ஸோ உங்களுடைய உறவுகள் நெருங்கிய உறவுகளாக கூட இருக்கலாம், கூட பிறந்தவங்க, உங்களுடைய பிள்ளைகளாக கூட இருக்கலாம். தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக இருந்தால் அது வந்து மீண்டு வருவார்கள். அப்போ குடும்ப ரீதியாக ஏற்பட்ட மன அழுத்தம், மன உளைச்சல், குடும்ப பாரம் கண்டிப்பா குறையும் மறை. ஸோ இதற்கடுத்து 4ஆம் வீட்டுக்கு அதிபதியும் அதே சனி பகவான் தான். அவர் 5ஆம் வீட்டுல வக்ரமா இருக்கிறார். 4ஆம் வீடு கண்டிப்பா ஒரு முடிவுக்கு வரும். என்ன முடிவுக்கு வரும்? இந்த சொத்துக்கள் விஷயத்துல ஒரு முடிவுக்கு வரும். பல வருஷமா போராடி கொண்டிருந்த பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை, அல்லது பல வருஷமா ஒரு வீடு வாங்கணும், சொந்த வீட்டுல உட்காந்துடணும், சொந்த நிலம் வாங்கணும் அப்படின்ற அந்த ஒரு முயற்சிக்கு ஒரு முடிவு செய்யப்படும். இல்ல உங்களுடைய சொந்த வீட்டுல ஏதோ ஒரு வில்லங்கங்கள், ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை சரியாகும். வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் முடிவடையும்.
உங்க கூட பணிபுரியறவங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க, அவங்க பண்ண தவறுக்கு நீங்க தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தா அதுல இருந்து மீண்டு வருவீங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவம் நீங்கும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை நீங்கள் நிரூபித்து காட்டுவீங்க, விலகிட்டு தப்பிச்சிருவீங்க அதுல. ஸோ அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப உண்டு. அதுவும் புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோக வாய்ப்புகள் உண்டு. அதே போல திருடு போன பொருள் மீண்டும் கிடைக்கும், தொலைந்து போன பொருள் மீண்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பாதியில நின்ன ஒரு கல்யாண பேச்சா இருக்கலாம், ஒரு வீடு கட்டுற விஷயமா இருக்கலாம், அல்லது ஒரு தொழிலா இருக்கலாம். அப்படி பாதியில் நீங்கள் எடுத்த முயற்சியில நின்று போன விஷயங்கள் முடிவுக்கு வந்துவிடும். சரிங்களா? இதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப உண்டு. ஸோ இதற்கு அடுத்து மூன்றாம் வீடு தனுசு, அதற்கு அதிபதியான guru vakram இருக்கிறார். கடமை முடியும். எந்த வழியில கடமை முடியும்? கூட பிறந்தவங்க வழியில இருக்க வேண்டிய கடமை. கூட பிறந்தவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கணும், அவங்களுக்கு ஒரு Kulanthai bakiyam கிடைக்கணும். கூட பிறந்தவங்களால ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு ஒரு தொல்லையோ அல்லது அவர்கள் மூலமா ஒரு கஷ்டமோ அல்லது அவர்களை நினைச்சு நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலோ அப்படிப்பட்ட அந்த கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலை விமோசனம் நிச்சயம் உண்டு. கூட பிறந்தவங்கள கடமை உங்களுக்கு முடிந்துவிடும். கூட பிறந்தவங்களுடைய வீட்டில் ஒரு சுபகாரியம் நிச்சயமான முறையில் நடக்கும். அதனால உங்களுடைய குடும்பத்தில் நடக்க வேண்டிய காரியம் தடைப்பட்டிருந்தால் அவங்களுக்கு நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் வழி விட்டு உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதே போல முயற்சி, பல வருஷமா ஒரு அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு அந்த முயற்சியில ஒரு முடிவு வந்துடும். ஆமாங்க, முடிவுனா என்ன? முயற்சி முடிஞ்சு போச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு அர்த்தம். ஸோ வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, தொழிலுக்குண்டான முயற்சிகளாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்குண்டான முயற்சியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா அந்த முயற்சி இத்தோட முடிஞ்சு போயிடும். ஏன்னா முடிவு தெரிஞ்சிடும். ஸோ அந்த முயற்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குது இந்த குருவனுடைய வக்ரம். அப்போ பல வருஷமா ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள், ஒரு வேலைக்குண்டான முயற்சி, ஒரு வெளிநாட்டுக்குண்டான முயற்சி, ஒரு படிப்பு விஷயத்துல முயற்சி, இப்படி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? அந்த முயற்சியில இறுதி வெற்றி உங்களுக்கு கிடைத்து அந்த முயற்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். 12ல் இருக்கக்கூடிய கேது பகவான் விரயத்தையும் தேவையில்லாத அலைச்சல்களையும் தேவையில்லாத பயணத்தையும் உங்களுக்கு முடித்து கொடுத்து ஒரு இடத்துல நிலையா நின்று ஒரு நிம்மதி சந்தோஷம் கொடுக்க போறாரு. 6ல் இருக்கக்கூடிய ராகு வேலையும் தொழில் ரீதியும் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை தொழில் அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து வருமானத்தை பல வழிகளிலிருந்து கொடுக்க போறாரு. அது எந்த சந்தேகம் இல்லை. தடுக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் குருவும் சனியும் ரெண்டுமே வக்ரமா இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு 37 நாட்கள்ல கண்டிப்பா இந்த உண்டான பலன் உங்களுக்கு நடக்கும். வாய்ப்பினை பயன்படுத்திங்க. இந்த மாதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருங்கள். இந்த மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க ரொம்ப ரொம்ப. சரிங்களா? மேலும் துளாராசியான நீங்க உங்களை ராசிநாதன் சுக்கிர பகவான், அதனால கண்டிப்பா நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய வழிபாடுகள் தவறாம பண்ணிக்கிறது நல்லது. பெண்களுக்கு குங்குமம் வாங்கி தருது, சுமங்கலியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு குங்குமம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு இனிப்பு வகையான உணவு பதார்த்தங்களை ஸோ அன்னதானமாக நீங்க கோயிலில் வரக்கூடிய பக்தர்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழை எளியவர்களுக்கு கண்டிப்பா ஒரு உணவு தானம், அன்னதானம்ன்றது பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை என்று செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணுங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய துலாம் ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த நினைப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.